நீங்க ரெண்டு பேரும் சாப்பாடு மேல ஏன் கோச்சுக்கிறீங்க? எழுந்து வாங்க சாப்பிட.
இந்த வீட்டுல சாப்பாடு ஒரு கேடு.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த வீட்டுல சாப்பாடு ஒரு கேடு.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
பேசாம போக மாட்டேன்.
சாப்பிட்டுட்டு சண்டை போடலாமே.
பேசாம போக மாட்டேன்.
என்னங்க எனக்கு பசிக்குதுங்க.
எனக்கு பசிக்கல.
எனக்கு கூட பசிக்குது.
எனக்கு பசிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா நாங்களும் சாப்பிட போறது இல்ல. ஆமா,
வந்து தொலைறேன்.
வந்து தொலைறேன்.
ஏண்டா உங்களுக்கு வேற வேலை இல்ல? வீட்டுல மனுஷங்க இருக்கிறதா இல்லையா?
அது நாங்க கேட்க வேண்டிய கேள்வி. உங்க வீட்டு எச்சியலை எல்லாம் இங்க கொண்டுட்டு வந்து போடுறதுக்கு இது என்ன குப்பை தொட்டியா? மரியாதைக்காக பாக்குறோம். மறுபடி இப்படி நடந்தது இந்த எச்சியல் எல்லாம் திருப்பி உங்க வீட்டுக்குள்ளே வந்துடும். ஜாக்கிரதை.
ஏண்டா தடி பசங்களா, நீங்க பேப்பர் படிக்கிறதுக்கும் கலாட்டா பண்றதுக்கும் குஸ்தி போடுறதுக்கும் இதுதான் இடமா?
சாரு, கொஞ்சம் மரியாதையா பேசு. இது ஏன் இடம்? இங்க குஸ்தி நடக்கும், கொலை நடக்கும். உனக்கு பார்க்க கஷ்டமா இருந்தா கண்ணை முடிக்க, கேட்க கஷ்டமா இருந்தா காதை முடிக்க, பேச கஷ்டமா இருந்தா வாய மூடிக்க.
டேய், அவங்கிட்ட ஏன்டா வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்கிற? வாடா.
நீங்க இப்படி பயந்து பயந்து கீழே இறங்குறனால தான் அவன் துணிஞ்ச தலைமையில ஏறான். பூந்து அடிச்சு கையை கால உடைச்சிட வேண்டாம்.
ஓ சின்ன பண்ண, உண்மை இல்லையா? நீரே ஓடுகிற சும்மா வாரும்.
சீசா புடி மாமாவே.
பெரியவண்ண பெரியவண்ண, முதல்ல நாயை கட்டுக்கோ, இல்ல உங்க பையன் மய வந்து கட்டுக்கோ. இந்த துண்டு.
மாமா கலாட்டா பண்ணீங்க கடிச்சிடும், பேசாம உள்ள வாங்க.
ஏண்டா ராஜவேலு, நீ இருக்கும்போது இந்த ஆதிசேஷன் எதுக்கு?
ஆதிசேஷன் இல்ல மாமா,
அல்சேஷன். என்ன பேர் வச்சிருக்க?
சீசர்.
என்னடா நாய்க்கு போய் சீசர், ஆந்தனி, கிளியோபேட்ரான் எல்லாம் பேர் வச்சுக்கிட்டு கிருஷ்ணா, ராமா, கோவிந்தா, ராஜவேலு அப்படின்னு பேர் வச்சிருக்க கூடாது. டேய் சீசர், நீ கடிக்க மாட்டிய?
கடிக்காது மாமா.
கடிக்க புடிச்சுக்கிடாத.
கடிக்காது மாமா.
பேஷ்.
அப்படி நெஞ்சில காலை வச்சு கொல்லப்புறத்துக்கு தூக்கிட்டு போய் கழுத்தை புடிச்சு நைசா ஒரு கோதர்.
ஐயோ பேஷ் பேஷ். ஏண்டா பேசாம இந்த நாய பக்கத்து குடிசைக்கு அனுப்புறதானே?
ஏன் மாமா?
அந்த பையனுங்க என் பையனுக்கு குத்துச்சண்டை சொல்லித்தரேன்னு சொல்லி மூக்க உடைச்சு விட்டாருங்க. உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா மூக்கு வழியா வெளியே வந்துருச்சு. ஏன்னு கேட்க முடியல. சின்ன பண்ணியார் வழிய, சின்ன பண்ணியார் வழியான்னு வாசல வந்து சத்தம் போடுறான், செவரெல்லாம் எழுதுறான், சாணி எடுத்து அடிக்கிறான். இதப்பா கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுறான்ப்பா. இதுக்கு தண்டத்துக்கான நீ ஏன் இங்க தீனி போடுற? அங்க அனுப்ப.
அவங்களாலதான் ஐயா எனக்கும் தலைவலி. உட்காருங்க. சின்ன பண்ண, இந்த குடிசையை ஒழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்களேன்.
இந்த பயலுங்க தூங்குற சமயம் பார்த்து கொளுத்த வேண்டியதான்.
ஏன்டா கொளுத்துறதுலையும் எரிக்கிறதுலயுமே இருந்துட்டு இருக்கிற பெரிய பண்ண, இதுக்கெல்லாம் நான் ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். சாம்பிராணி போறேன்டா, நிக்கிறியா கழுத?
அது சரியா, அந்த தலைவலிக்கு மருந்து.
ஆமா, மீசியை வளர்த்திருக்கிறீங்க, அறிவை வளர்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாணிக்க பைய தங்கச்சி காவேரி கல்யாணத்துக்கு 2000 கொடுத்து 3000க்கு எழுதி வாங்கிட்டீங்களே, அந்த பிராமிசரி நோட்டு நம்ம கைவசம் தானே வச்சிருக்கீங்க?
வச்சிருக்கேன் ஐயா. அதை வச்சுக்கிட்டு நாக்க வலிக்கிறதா?
ஐயோ, நாக்க வலிக்கிறதுக்கு வேப்பங்குச்சி தான் வேணாம், பேப்பர் வச்சு நாக்க வலிக்கப்படாது. பெரிய பண்ணு இதை பாருங்க, 24 மணி நேரத்துக்குள்ள அசலும் வட்டியுமா கொடுக்கல நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாதுன்னு ஒரு கலக்க வேண்டியதானே. நிக்கிறியாடா சாம்பிராணி போடண்டா.
யோ, அந்த பரதேசி பையன் எங்கய்யா கொடுக்க போறான்?
ஒளியேன்னு அரைஞ்சிருவேன். இன்னொருத்தர் இருந்தா பெரிய பணியாக்கேன்னு பாக்குறேன். ஒண்ணு பணத்தை கொடு, இல்ல பக்கத்துல இருக்க சாசனம் பண்ணி கொடு அப்படின்னு கழுத்தை நெரிக்க வேண்டியதானே. ஐயா கண்ணு கழுத்தை.
யோசனை நல்லா தான் இருக்கு. இதுக்கு அந்த திமிரு பிடிச்ச மாணிக்க பையன் சம்மதிக்கணுமே.
அடே அடே, வாங்கின பணத்தை கொடுக்க முடியலன்னா உன் பையனும் என் பண்ணையில வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே ஐயா கண்ணுகிட்ட. இந்த புடிய விட்டுட்ட உன் புடி தளர்ந்து போயிடாமா. அந்த மாணிக்கம் பையனை வளைச்சு புடிச்சு வேலையில போட்டு கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்துடணும். அடே நீ தான் எடுப்பியாடா சாரு, எத்தனை சாத்துக்குடி புழிஞ்சிருக்கிற. இத்த பாரு, இத்த விட்டுட்ட அவ்வளவுதான். அவன் எதிர்ப்ப சமாளிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. இத்தே பண்ணிட்டு இருப்ப.
இதுக்குத்தான் சின்ன பெண்ணு சிங்காரத்துக்கிட்ட யோஜனை கேட்கணுங்கிறது.
டேய் சாம்பிராணி வெத்தலை பட்டி, நானு இது வரைக்கும் யோசனை சொல்லி யாருமே வீண் போனதில்லை, நான் யாருக்கும் சொல்றதும் இல்லை. ஏதாவது பெரிய பண்ண நீ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லித்தான் உனக்கு நான் யோசனை சொல்றேன்.
நீங்க யோஜனை சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை. ஐயா கண்ணு அப்பா காலை பிடிக்கும் போது ரகசியமா கேட்பான், அழுவான், எஜமா காப்பாத்துங்கம்மா. அப்பா மனசு மாறி நீங்க சொன்னதெல்லாம் மறந்துடுவார்.
மறந்துட்டா காலம் பூரா அவசரம். இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு பக்கத்துல ஓட்ட குடிக்க இருக்கிறது நமக்கு தான் அவமானம், அசிங்கம், கவர்த குறைச்சல். அதை மறந்துடக்கூடாது. பண்ண பண்ண சரிச்சா.
முடிவு கட்டுறேன் ஐயா.